ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் அல்லது எக்ஸ் தளம், நீங்கள் எதில் அதிகம் சம்பாதிக்கலாம்? யூடியூப்பில் இருந்து வருமானம் ஈட்டுவதற்கான முக்கிய ஆதாரம் கூகிள் ஆட்சென்ஸ் விளம்பரம். இது தவிர super chat, super thanks, channel membership, brand sponsorship மற்றும் மார்க்கெட்டிங் ஆகியவற்றில் இருந்தும் வருமானம் ஈட்டப்படுகிறது. குறைந்தபட்ச தொகை நூறு டாலர், தோராயமாக எட்டு ரூபாய் பூஜ்ஜியம் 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 ஆகஸ்ட் இருந்தால் யூடியூப் வருவாய் நேரடியாக ஆட்சென்ஸ் கணக்கிற்கு சேர்க்கப்பட்டு ஒவ்வொரு மாதமும் இருபத்தொன்று முதல் இருபத்தாறு வரை வங்கிக் கணக்கிற்கு செலுத்தப்படும். யூடியூப்பில் ஆயிரம் பார்வைகளுக்கு பத்து ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை பெறுவீர்கள். நல்ல ஈடுபாடும் வெளிநாட்டு பார்வையாளர்களும் இருந்தால் இது இன்னும் அதிகமாக இருக்கும். பேஸ்புக்கில் வருவாய் ஈட்ட வீடியோவில் விளம்பரங்கள், பிராண்டட் உள்ளடக்கம், ஃபேஸ்புக் நட்சத்திரங்கள் மற்றும் மார்க்கெட்டிங் ஆகியவை உள்ளன. பேஸ்புக்கில் இருந்து சம்பாதிக்க அறுபது நாட்களில் பக்கத்தில் பத்தாயிரம் பின்தொடர்பவர்களையும் அறுபதாயிரம் நிமிட பார்வை நேரத்தையும் கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் இருபத்தோராம் தேதியில் பேபால் அல்லது வங்கிக் கணக்கிற்கு பணம் செலுத்தப்படும். பேஸ்புக்கில் சிபிஎம் ஆயிரம் பார்வைகளுக்கு இருபது ரூபாய் முதல் எண்பது ரூபாய் வரை இருக்கும். வீடியோ நீளமாகவும் ஈடுபாடு அதிகமாகவும் இருந்தால் வருமானமும் அதிகரிக்கும். இன்ஸ்டாகிராம் விளம்பரம் மூலம் நேரடியாக வருவாய் ஈட்டுவதில்லை. ஆனால் பிராண்ட் டீல்கள், இணைப்புகள், இன்ஸ்டாகிராம் போனஸ் திட்டம் மற்றும் ரீல்கள் மூலம் வருவாய் ஈட்டுகிறது. பத்து பூஜ்ஜியம் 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 பின்தொடர்பவர்களை கொண்ட கணக்குகள் ஒரு பதிவிற்கு ஐந்து ரூபாய் பூஜ்ஜியம் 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 முதல் ஐம்பது ரூபாய் பூஜ்ஜியம் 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 வரை சம்பாதிக்கலாம். லட்சக்கணக்கிலும் சம்பாதிக்கிறார்கள். விளம்பர வருமானம் பகிர்வு, சூப்பர் ஃபாலோ மூலம் வருமானம் மற்றும் சந்தாக்கள் போன்ற அம்சங்கள் எக்ஸ், முன்னர் ட்விட்டர் இல் இன்னும் ஆரம்ப நிலையிலேயே உள்ளன. ஒட்டுமொத்தமாக யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் ஆகியவை நீண்ட காலத்திற்கு நிலையான வருவாய் ஈட்டுவதற்கான மிகவும் நம்பிக்கைக்குரிய தளங்களாகும். அதே நேரத்தில் இன்ஸ்டாகிராம் மற்றும் எக்ஸ் இன்னும் ஆரம்ப நிலையில் உள்ளன.